ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவராலும் எதிர்பார்த்த சூப்பரான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. நேரடி பணி நியமனம் பண்ணுறாங்க. இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்ட ஆதி திராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் விடுதிகளுக்கு பார்த்தீங்கன்னா 17 சமையலர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ அதற்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. சமையலர் பணியிடத்திற்கு அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அனுபவம் இல்லாட்டாலும் விண்ணப்பிக்கலாம், அனுபவம் இருந்ததுன்னா முன்னுரிமை வந்து தருவாங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 வயது முதல் 35 வயது வரை உள்ளவர்கள் இந்த பதவிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்து மிகவும் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதவிக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்டத்தில் குடியிருப்பவராக இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். பிற மாவட்டத்தை சேர்ந்தவங்க இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியாது. ரைட்டுங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்க்கலாம். ஸோ தகுதியான நபர்கள் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் விண்ணப்பங்களை பெற்று அங்கேயே நீங்கள் சமர்ப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா விண்ணப்ப படிவத்தை வாங்கிட்டு வந்து பூர்த்தி செஞ்சுட்டு அத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்கள் நகல் அனைத்தும் செல்ஃப் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து பதிவஞ்சல் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி நல அலுவலகத்திற்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ என்னைக்குள்ள விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18/1/2021க்குள் அவர்களுக்கு கிடைக்கிற மாரி விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய PDF link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.